பண்டாரம் அப்படிங்கிற சொல்லு அது சொல் வழக்குல இருக்கு தமிழ்நாட்டுல. பண்டாரம் அப்படின்னு சாதியை கூட சொல்றாங்க. அந்த சாதி எந்த சாதியினுடைய கிளை அப்படின்னா பறையர் சாதியினுடைய கிளை. பரப்பையில பண்டாரப்பையிலன்னு சொல்லிட்டு திட்டுறதுக்கு பயன்படுத்துவாங்க. ஏன்னா இந்த பறையன் தான் பண்டாரம். பாணன் அப்படிங்கிற ஒரு குடி அந்த காலத்துல இருந்தது. இன்றைக்கு அந்த பாணன் என்ற குடி இந்த மருதநலத்தில் பல்வேறு இனக்குழுக்களாக பிரிந்த மக்களில் எங்க இருக்காங்க அப்படின்னு தெரியாம போயிடுச்சு. அது இன்றைய மக்களுக்கு அத பகுத்து இவர்கள் தான் பாணர்கள் அப்படின்னு அறியும் திறன் இல்லாமல் போய்விட்டது. அந்த குடிகளும் தன்னுடைய குடி அடையாளத்தை இந்த கெசட் ரெக்கார்டுகள்ல நிலையாக இருக்கும்படியாக பாதுகாக்கும்படியாக வாழவில்லை. அவர்கள் இந்த பிரிந்து போன பல்வேறு இனக்குழுக்களில் கரைந்து போய்விட்டார்கள். எல்லாருக்கும் ஒட்டுமொத்தமா ஒரே பெயர் தான், பறையர் அப்படிங்கிற ஒரே பெயர் தான். ஆனா இங்க இந்த வாழ்வியல் நாகரிகம்ங்கிறது பல்வேறு தொழில்சார் குடிகளை உரு உருவாக்கியது. அதெல்லாம் இப்போ அது வந்து பல பல பரிணாம வளர்ச்சி கண்டு அதனுடைய தொடர் அத்து போன எக்கச்சக்கமான குடிகள், அந்த இலக்கியங்கள்ல நிலை பெற்ற அந்த குடிகளின் பெயர்கள் இன்றைக்கு பிராக்டிகலா இந்த சமூகங்கள் மத்தியில இல்ல. ஆனாலும் அதை கண்டுபிடிக்கும் அடிப்படை கூறுகள் இங்க இருக்கு. அந்த அடிப்படை கூறுகளான சில விஷயங்களை நான் சொல்றேன். பண்டாரம் அப்படிங்கிறத இன்றைக்கு யார சொல்றோம்? வள்ளுவ பண்டாரம் அப்படிங்கிறோம். பறையர்களுடைய குடிப்பிரிவான வள்ளுவ பண்டாரம் அப்படிங்கிற ஒரு பெயர் இருக்கு. பூ பண்டாரம் அப்படிங்கிறது ஒரு பெயர் இருக்கு. பூ பண்டாரம். ஆஹ் பூ பண்டாரம் இன்றைக்கு நாங்க பறையர் இல்ல அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க, பறையர்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க. பூ பண்டாரத்துல மொத்தமாவே இது பறையர்ல இருந்து எல்லாமே ஒட்டுமொத்த தமிழ் குடியும் பறையர்ல இருந்து பிரிந்து போனது. ஆனா இன்னைக்கு கெசட் ரெக்கார்டுகள்ல இன்னைக்கு பூப்பண்டாரம்ங்கிறவங்க பறையர்ங்கிற அந்த குடியோடு சேர்ந்து இல்லாம இருக்கிறாங்க அப்படின்னு தான் நாம அறிகிறோம். ஆனா வள்ளுவ பண்டாரம் என்பவர்கள் ஏடு படிக்கக்கூடிய, ஏடு எழுதக்கூடிய, ஜோதிடம் பார்க்கக்கூடிய, வானசாஸ்திரம் பார்க்கக்கூடிய இந்த வள்ளுவ பண்டாரம் வந்து எக்ஸாக்ட்லி பறையர்கள். அது கெசட் ரெக்கார்டு படி அதெல்லாம் பக்காவா பறையர் அப்படிங்கிற ஒரு அடையாளத்தோட இருக்கிறாங்க. இந்த வள்ளுவ பண்டாரத்தை அடிப்படையா வச்சு நம்ம பேசுவோம். பண்டாரம்னா என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். பண்டாரம் அப்படிங்கிறது பண் ஆரம் என்று நாம பிரிக்கணும். பண் அப்படின்னா பாட்டை சொல்லலாம், பாட்டு பாடுறது, பண்ணிசைக்கிறது. பண் ஆரம், ஆரம்னா வட்டம்னு அர்த்தம். பறையினாலும் வட்டம்னு அர்த்தம், ஆரம்னாலும் வட்டம்னு அர்த்தம். பண்ணாரம் அப்படின்னா வட்டம், மாலைனாலும் வட்டம்னு அர்த்தம், ஆரம்னாலும் வட்ட வட்டமா வட்டம்னு அர்த்தம். பூவாரம், பொன்னாரம், பொன்னால் செய்யப்பட்ட பொன்மாலை, நாம சூட்டி கொள்ளக்கூடிய பொன்மாலை. மாலை அப்படின்னா வட்டம்னு அர்த்தம். ஆரம் அப்படின்னாலும் பூவாரம்னா வட்டம்னு அர்த்தம். அப்ப பண்ணாரம்னா பொன்னாரத்தை நாம சூட்டுவோம், பொன்னாரத்தை அதையும் சூட்டுவோம். யாருக்கு சூட்டுவோம்னா இறைவனுக்கு சூட்டுவோம். பொன்னாரத்தையும் பூவாரத்தையும் இறைவனுக்கு நாம சூட்டி அழகு பார்ப்போம். அதே மாதிரிதான் பண்ணாரம் புகழ்ந்து பாடி அந்த பாட்டையே இறைவனுக்கு சூட்டி அழகு பார்ப்பது, மகிழ்ச்சி கொள்வது. ஆ, நம்ம இறைவனை புகழ்ந்து விட்டோம், இறைவன் மனம் இறங்கி நமக்கு அருள்வான். மனசுல உற்சாகம், சந்தோஷம். ஏன்னா இறைவன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை நாம, அவன் நம்மை வாழ வைக்கிறான் என்ற நம்பிக்கையில் நாம இருக்கிறோம். அப்போ அவனை போற்றி புகழ்ந்து பாடுகையில நமக்கு சந்தோஷம். அப்படி இறைவனை போற்றி பாடுபவர்கள் யார் அப்படின்னா பண்டாரம், பண்டாரம். பண்டாரம்ங்கிறது தான் பண்டாரம்னு மாறி இருக்கு. அப்ப பண்டாரம்னா யாரு? பண்ணிசைத்து பாட்டு பாடுறவங்க. யார பத்தி பாடுறவங்க? இறைவனை பத்தி பாடுறவங்க. அந்த காலத்துல யாரு இறைவனை பாடிக்கிட்டு இருந்தா அப்படின்னா இந்த பண்டாரம் தான் பாடிக்கிட்டு இருந்தாங்க. இவங்ககிட்ட தான் எழுத்து, ஏட்டறிவு, எழுத்தறிவு எல்லாம் இருந்தது. அப்ப இன்னைக்கு ரெண்டு பிரிவா பண்டாரம், இந்த ஏடு எழு ஏடு ஏடு எழுதுற, ஏடு படிக்கிற, ஜோதிடம் பார்க்கிற பறையர்களும் பண்டாரம்னு சொல்றாங்க, பூ கட்டி விற்கிறவங்களும் பண்டாரம்னு சொல்றாங்களே, இவங்க வேற வேறையா அப்படின்னா இல்லை. அந்நிய படையெடுப்பு காலத்துல கோயில்ல இருந்து எல்லாத்தையும் துரத்தி விட்டுட்டாங்க.
கோயில் அப்படிங்கிறது அரசாங்கம் நடக்கக்கூடிய இடம். அந்த அரசாங்கத்துலதான் இவர்கள் அரச புலவர்களாக, அந்த புலமை கொண்ட பண்ணிசைத்து பாட்டு பாடும் வித்தகர்களாக இறைவனை பாடுவாங்க, அரசனை பாடுவாங்க. அப்படி பண்ணிசைக்கிற வித்தகர்களாக ஒரு பெரும் கூட்டம் அந்த கோயிலுக்குள்ள இருந்தது. இந்த வெளியே இருந்து வந்த படையெடுப்பு காலத்துல அவ்வளவு பேரையும் வெளியே அடிச்சு துரத்திட்டாங்க. அப்படி துரத்தும் போது ஒரு சிறு கூட்டம் அந்த கோயிலுக்கு வெளியே பூக்கட்டி வித்து பொழப்பு நடத்திக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே டென்ட் போட்டு பூக்கட்டி வித்துட்டு இருந்தாங்க. அவர்கள் தனி சாதியாக என்று பிரிந்து கொண்டார்கள். எப்படி சாதிகள் உருவாகுதுன்னா இப்படிதான் உருவாகுது. அடுத்து கொஞ்சம் அதிகப்படியான ஏட்டு எழுத்து அந்த தகுதி திறமையெல்லாம் அதிகம் கொண்டவர்கள் என்ன பண்ணாங்கன்னா வெளியே வந்து சோதிடம் பார்ப்பது, அந்த மக்களுக்கு சித்த வைத்திய அந்த முறையில வைத்தியம் பார்க்கறது, இது எல்லாமே அன்னைக்கு அரண்மனைக்குள்ள இருந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அதை இவங்க வெளியே வந்து பாக்குறாங்க, அவ்வளவுதான். அந்த மாதிரி வந்து தனித்தனியா பிரிந்து போனார்கள். மற்றபடி பண்டாரம் என்கின்ற சொல் கொண்ட மக்கள் எல்லாருமே ஒரே மக்கள் தான். ஒட்டுமொத்தமாவே இந்த இனத்துக்கே பேரு பறையர்கள் தான். ஆதியில மொழி பறைந்த மக்கள், பறைக்கிராதக மொழிக்கு சொந்தக்காரங்க அப்படின்னு தான் அர்த்தம். அந்த பறையர்களுடைய பிரிவு தான் எல்லாமே. இந்த நாலு குடியாக ஆஹ் வரையறுக்கப்படக்கூடிய புறநானூற்று பாடல் சொல்லக்கூடிய நாலு சிறப்பான குடிகள்னு சொல்றாங்க இல்லையா, அந்த நாலு சிறப்பான குடிகளுமே பறையர் குடிதான். பறையன், பறைப்பாணன், பறைக்கடம்பன், பறைத்துடியன். அப்படிதான் அதை எழுதணும். ஆனா இங்க அப்படி இல்ல. பறையன், பாணன், கடம்பன், துடியன் எழுதியிருக்கிறாங்க. எல்லோருமே பறையன் தான். இனத்தால், மொழியால், இனத்தால் பறைமொழி பேசக்கூடிய பறையர்கள் தான் பறையர்கள் தான் எல்லாருமே. அதை புரிஞ்சுக்கணும். அப்போ நாம வந்து இன்றைக்கு என்ன பார்த்திருக்கோம் அப்படின்னா, பண்டாரம் அப்படிங்கிற சொல்லுக்கான விளக்கம் பண்ணிசைத்து பாட்டு பாடும் பாடகர்கள்.
பாட்டுக்கு சொந்தக்காரங்க, இசைக்கு சொந்தக்காரங்க, அவங்கதான் பண்டாரம். பண்ணிசைத்து பாட்டு பாடி அந்த பாட்டையே இறைவனுக்கு மாலையாக சூட்டக்கூடியவர்கள் அவர்கள் தான் பண்டாரம். அப்ப அந்த மாதிரி ஆட்கள் வந்து இப்ப எங்கெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா அதை தேடி பார்க்கணும். அந்த ரிலேட்டிவிட்டி தொழில் பண்ணக்கூடிய தொழில்சார் மரபுல யாரு இருக்கிறாங்களோ அவங்க எல்லாரும் இன்னைக்கு பண்டாரம் தான். ஆனா அவங்க கெசட்லயோ அவங்க கிட்ட இருக்க சர்டிபிகேட் அடிப்படையிலயோ அவங்க பண்டாரமா அப்படின்னா பண்டாரமா இருக்க கூட மாட்டாங்க. ஆனா அவங்க பண்டாரம் தான். இப்ப இன்னுமான குடிகளை நான் சொல்ல முடியும். மகுடப்பறை இசை இப்ப தென் தமிழ்நாட்டுல வந்து சுடலை ஆண்டவர் கோயில்ல வந்து மகுட ஆட்டம் என்று நடக்கும். கைப்பறை இசைத்து மகுடப்பறைன்னு சொல்லுவாங்க. அத மகுடம் என்றாலும் பறை என்றாலும் மேளம் என்றாலும் ஆரம் என்றாலும் மாலை என்றாலும் அது வட்டத்தை குறிக்கும். இப்ப இந்த மகுடப்பறை இசை இசைத்து சுடலை ஆண்டவரை போற்றி பாடக்கூடிய கனியாண்டு கனியான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இனக்குழு இருக்கு. இன்றைக்கு அவர்கள் தன்னை கனியான் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். அவர்களும் பண்டாரம் தான். அவர்களும் இறைவனை போற்றி பாடக்கூடியவர்களே. இந்த பாணர்கள் தான் அவர்களும், இந்த பறை பாணர்கள் தான். அதை புரிஞ்சுக்கணும். ஆனா இன்றைக்கு அந்த பெயர்ல இல்ல, அவங்க உருமாறிட்டாங்க. அந்த பெயரோடு அட்டாச்மெண்ட்ல இல்ல, கெசட் ரெக்கார்ட்லயோ ஆஹ் அவங்களுடைய புரிதல் அடிப்படையிலயோ அந்த பண் அந்த பாணர் என்கின்ற அந்த அடையாளத்துக்குள்ள அவங்க இல்ல. வில்லு பாட்டு இசைத்து இறைவனை போற்றி பாடுறாங்க. வில்லுப்பாட்டு இன்றைய காலகட்டங்கள்ல இந்த சோசியல் மீடியா மூலமாக தென் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு கலையான வில்லுப்பாட்டு கலை வந்து எல்லாருக்கும் இப்ப தெரியும், தெரிஞ்சிருச்சு. இப்போ இல்ல தமிழர்கள் வாழக்கூடிய அவ்வளவு இடங்கள்லயும் அந்த வில்லுப்பாட்டு இசை நடக்குது, கச்சேரி. அந்த வில்லுப்பாட்டுல என்ன பாடுறாங்க அப்படின்னாக்க அது அந்த இறைவனுடைய கதையை போற்றி பாடுறாங்க. இறைவனை போற்றி பாடக்கூடிய பாடல்கள் தான் அவங்க பாடுறாங்க. இறைவனுக்கு தங்களுடைய இசை, அந்த இசையோடு கூடிய பண், அந்த பாட்டை இறைவனுக்கு ஆரமாக, பொன்னாரமாக, பூவாரமாக, இசை பண் ஆரமாக சூட்டுகிறார்கள்.
அப்ப அவர்கள் பாணர் அப்படிங்கிற அந்த அடிப்படையில தான் அந்த புரிதலுக்குள்ளவர்கள் தான். ஆனா அவர்கள்ட்ட அந்த புரிதல் இன்றைக்கு இல்ல. அப்ப பாணர்னா யாரு? இந்த மாதிரி இறைவனை போற்றி பாடக்கூடியவர்கள், அவர்கள் பாணர்கள். பண்டாரம் அப்படின்னு சொன்னாலும் அந்த பாணர்களைத்தான் குறிக்கும். ஆனா இன்றைக்கு இந்த பொதுவான இந்த புரிதல் இன்றைக்கு தமிழ் மக்கள்கிட்ட இல்லை. எல்லாமே பரிணாமம் மாறிக்கிட்டே இருக்கு. புரிதலும் மனிதனுடைய இந்த தமிழர்களுடைய புரிதலும் மாறிக்கொண்டே இருக்கிறது. நாம ஓரளவு அந்த விளக்கத்தை வச்சிருக்கோம். ஒவ்வொருத்தருக்கு இதுல கருத்து வேறுபாடு இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இனி நாம அடுத்த பதிவுல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.